வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் திகதி ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திப்போம்னு நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு கிளியரான வீடியோ ஒன்று நே அந்த உள்ளூராட்சி உள்ளூராட்சி சபை தவிசாளர்கள் தொடர்பான ஒரு வீடியோ ஒன்று. என்னென்றால் உங்களுக்கு தெரியும், அந்த கடந்த டிசிசி மீட்டிங், அந்த டிசிசி மீட்டிங்ல நான் ஒரு கணக்க வீடியோக்களை போட்டிருக்கிறேன். என்றால் ஒரு டிசிசி மீட்டிங் ஒன்றை எப்படி நடத்துவது என்பது தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை ஒன்று இருக்கிறது. ஸோ அந்த சுற்றறிக்கைக்கு அமைவாக அந்த கூட்டத்துக்கு அழைக்கப்படாதவர்களை அழைப்பது என்பது ஒரு பாரிய பிரச்சனை. சுற்றறிக்கைக்கு சுற்றறிக்கை சொல்வதாக இருந்தால் இடைப்பட்ட தராதரங்களை உடையவர்களை, உதாரணத்துக்கு எங்களுடைய டிசிசி மீட்டிங் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் மீட்டிங்கினுடைய கருத்து என்னென்றா, மத்திய அரசாங்கம் மாகாணங்களுக்கும் ஒவ்வொரு திணைக்களங்களுக்கும் அனுப்புகின்ற அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மாகாணத்திலையும் மாவட்டங்களில் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டங்கள்ல எவ்வாறு அந்த பணம் செலவிடப்படுகிறது, அபிவிருத்தி நடவடிக்கைகள் எவ்வாறு நடக்கிறது என்பது தொடர்பாக ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், சரிதானே? சோ பிரதேச சபைகளுக்கும் பிரதேச சபை ஆணையாளருக்கும் வந்து ஏதாவது மத்திய அரசாங்கம் அனுப்புறதான்னு பார்த்தா இல்லை. அதான் உண்மையான பிரச்சனை. அதுல இந்த பிரதேச சபை தவிசாளர்களுக்கோ பிரதேச சபைகளுக்கோ மத்திய அரசாங்கத்தால் பணம் ஒதுக்கப்படுகிறதான்னு பார்த்தால் இல்லை. அது அந்த பிரதேச சபைகள் இயங்குவது அந்தந்த பிரதேசங்களிலே உள்ள வரி வசூலிப்பு, உதாரணமாக சந்தை, மற்றது ஒரு சைக்கிள் பார்க், மற்றது பில்டிங்களுக்குரிய வரி, காணிகளுக்குரிய வரி, இவை இவை இவற்றின் மூலம்தான் இந்த பிரதேச சபைகள் இயங்குகின்றன. அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சோ இப்படி இயங்குகின்ற இந்த பிரதேச சபைகளுடைய தவிசாளர்களை மாவட்ட மட்ட அபிவிருத்தி கூட்டங்களுக்கு கூப்பிட வேணுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. சர்க்குலர் சொல்லுகிறது, அதில உள்ளூராட்சி ஆணையாளரை கூப்பிட்டால் போதும். இல்லை அந்த பிரதேச சபைகள் தொடர்பாக ஏதாவது முடிவுகள் எடுக்கப்படுகின்ற போது, அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் அவர்களை பாதிக்கின்ற போது அவர்களை நாங்கள் கூப்பிடுவது சாதாரணம். சா கூப்பிட்டு அந்த முடிவு எடுக்கின்ற நேரங்களிலே அவர்களுடைய கருத்துக்களை கேட்டுவிட்டு அவரை வெளியேறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் அந்த சர்க்குலருடைய முழு விளக்கம். ஆனால் கடந்த பதினேழாம் தேதி ஏழாம் மாதம் நடந்த உள்ளூராட்சி சபை மீட்டிங்களிலே தேவையில்லாம பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில ஒரு கொஞ்சம் அரசியல்வாதிகளுடைய கையாட்களையும், அதே நேரம் இப்ப கிளிநொச்சி மீட்டிங்ல பாத்தீங்கன்னா தெரியும், அது முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுடைய அடியாட்களும் அவர்களுடைய ஏவலாட்களும் தான் அங்க நிப்பினோம்.
கிளிநொச்சியில் அப்படி நடக்கிறது. யாழ்ப்பாணத்துல கூட பிரதேச சபையில அந்த பின்னுக்கு இருப்பினம் கொஞ்சம் பேர் இதுல கோணமா கொண்டு வந்து ராக்கி விட்டிருப்பினம். அவர்கள் அந்த எங்களை சிவசம்பு அண்ணன் சொன்ன மாதிரி பூனைக்கார் மணி கட்டுறது என்ற பிரச்சனைக்குள்ள அந்த பின்பக்கத்துல இருத்தி விட்டிருப்பார்கள். அவர்கள் வந்து அங்க உட்கார்ந்து கொண்டு மைக்கை வேண்டிக் கொண்டு தங்களுக்கு விரும்பின மாதிரி கதைக்க வழிகிடுவார்கள். சோ அது அதுவல்ல ஒரு கூட்டம் ஒன்றை நடத்துவதற்குரிய ஒரு கூட்டம் என்றால் அஜெண்டா. இப்ப இன்றைய தினம் கல்வி தொடர்பாக விவாதிப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். ஆகவே இன்றைய தினம் எனக்கு ஒரு ஒன்பது நிமிடத்துக்கு மேற்பட்ட நிமிடம், ஒன்பதுல பத்து நிமிடங்கள் இந்த விவாதங்கள் தொடர்பாக எனக்கு நேரம் வழங்கப்படலாம். அதிலே நான் தெளிவாக பாராளுமன்றத்தில் சில விடயங்களை அறுத்துறுத்து படிப்புகிறேன், அதை பார்க்கட்டும். இந்த ஒரு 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 மீட்டிங் எப்படி நடத்துவது என்பதை இப்ப மேலத்திய நாடுகள்ல பார்த்தீங்க என்றால் ஒவ்வொரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற பாசிட்டிவ் பாயிண்ட் தான் இந்த மீட்டிங் ஒன்றை நடத்துவது. திரும்ப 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 மீட்டிங் வச்சு ஒவ்வொரு மீட்டிங்ல எங்களோட ப்ரோக்ரஸ் என்ன, சாரி எங்களோட ப்ரோக்ரஸ் என்ன என்பதை நாங்கள் பார்க்கணும். போன முறை மீட்டிங்ல என்ன மீட்டிங் வச்சு நாங்கள் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, அவை யார் யாருக்கு அதுகள் அனுப்பப்பட்டவை, அந்த அந்த முடிவுகள் செய்யப்பட்டிருக்கின்றனவா இல்லையா, அதற்கு மேலதிகமாக உள்ள தடைகள் என்ன, அதை நீக்குவதற்காக இந்த மீட்டிங்ல என்னென்ன என்னென்ன முடிவுகள் எடுக்கிறோம், அதை திருப்பி நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோமா இல்லையா, நடைமுறைப்படுத்த வேண்டிய ஆபீசர் யார், எவ்வளவு தூரம் அந்த விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதை நடைமுறைப்படுத்தாமைக்கான காரணங்கள் என்ன என்று இப்படி ஒரு எங்களோட ஜி ஏ பிரதீபன் உட்பட நான் நினைக்கிறேன், எங்களுடைய முரளி அண்ணா உட்பட நான் நினைக்கிறேன் ஒழுங்கான ஒரு பிரசன்டேஷனை வாழ்க்கையில பார்க்கல போல. So that's not their fault. அது எங்களுடைய யாழ் மாவட்டத்தின் சாபம். நான் யாரையுமே குறைத்து கதைக்கிறதோ யாருக்கும் ஒன்றையும் தெரியாதுன்னு கதைப்பதற்காக இல்லை. நான் இவர் இவற்றைகளை பழக்கி கொண்டது எப்படி என்றால், கொழும்பு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியிலே ஒரு இன்டர்நேஷனல் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதை சொல்வது சைஃப்ரன் என்று, South Asia Infant Feeding Research Network, அதனுடைய செக்ரட்டரியாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு பதினாலு பதினஞ்சு பதினாறு கால பகுதிகளில் ஒர்க் பண்ணினார். ஸோ அந்த இன்டர்நேஷனல் டெலிகேட்ஸ் என்று சொல்வார்கள், யூனிவர்சிட்டி ஆஃப் சிட்னியிலிருந்து Professor Michael J Dibley, Professor Michael J Dibley, இந்தியாவிலிருந்து ஒரு ப்ரொஃப ப்ரொஃப், பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ப்ரொஃப், ஸ்ரீலங்கால இருந்து ஒரு ப்ரொஃப். அப்ப இவர்கள் சூம் மூலம் அந்த மீட்டிங் ஒன்றை நடத்துகின்ற போது எதேச்சியாக அதை கதைச்சு இதை கதைச்சு இதை கதைச்சு அது அது எல்லாம் பிடிங்க அப்படியெல்லாம் இல்லை. ஒரு மீட்டிங் மீட்டிங் ஒன்றுக்கு அதை சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே ப்ரோக்ராம் அட் அ கிளான்ஸ் என்று ஒரு ஒரு வியூவில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்றை அமைப்பார்கள். அது அஜெண்டா, பொருளடக்கம், அப்படி பொருளடக்கம் இல்லை, நிகழ்ச்சி நிரல் என்று தமிழ்ல சொல்லலாம். ஸோ அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ற மாதிரி தான் மீட்டிங்குகள் நடத்தப்பட வேண்டும். அந்த மீட்டிங்களை நடத்த தெரியாவிட்டால் கௌரவ அமைச்சர் அவர்களுக்குரிய கெப்பாசிட்டி இல்லாவிட்டால் அதை செக்ரட்டரி என்ற அடிப்படையில் ஜி ஏ முரளிதரன் வந்து அதை ஜி ஏ பிரதீபன் அவர்கள் தெளிவாக நடத்துவதற்குரிய ஒரு நாலேஜ் என்றை எங்கேயாவது கதைச்சு பேசி யாரையாவது கேட்டு எடுக்க வேண்டும். நான் நேரடியாக அவரிட தொலைபேசியில சொல்லியிருக்கிறேன். என்னென்றால் ஒரு அஜெண்டா ஒன்றை ப்ரிப்பேர் பண்ணி அந்த அஜெண்டாவை ஏழு நாளைக்கு முன்னமே சர்க்குலேட் பண்ணி அதிலே டிஸ்கஸ் பண்ணப்பட போகின்ற விடயங்களை ஏற்கனவே யாரிடமாவது நாங்கள் கேள்வி கேட்க இருப்போமா இருந்தால் என்ன கேள்வி கேட்க போகிறோம் என்பதை ஒரு திணைக்கள தலைவருக்கு அனுப்பி அந்த பதிலோடு அவர்களை வர பண்ணி அவர்களை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னும் அவருடைய பதிலை எங்க எடுத்து எங்களுக்கு அனுப்புவான். அந்த பதில இருக்கிற திருப்திகரமான விடயங்கள் என்ன, பிழைகள் என்ன என்பது தொடர்பாகவும் இந்த மாவட்டத்தை எப்படி முன்னேற்ற போகிறோம் என்பது தொடர்பாக தான் நாங்கள் விவாதிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு காவாலிகள், பத்து பதினஞ்சு பொதுமக்கள் என்ற பேரண்டல்ல அரசியல்வாதி அடிப்ப என்ன அடிப்படையில இந்த மீட்டிங்களுக்கு இவர்கள் வருகிறார்கள் என்பதே தெரியாது. இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் ஒரு முறையீடு என்றும் போட்டு அது அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ அடிக்கப்படுகின்ற ஆப்புக்கள் தொடர்பாகத்தான் இந்த வீடியோ. என்னென்றால் நாங்கள் இது தொடர்பாக ஒரு ஒரு தெளிவான நாலேஜ் ஒன்றை எங்களுக்கு இருக்க வேண்டும். அங்க மீட்டிங்கு வருபவர்களுக்கு அது தொடர்பாக நாலேஜ் இருக்க வேண்டும். அதை முதலே ஷேர் பண்ணியிருக்கணும். அதனுடைய பிரசன்டேஷன் அவ்வளவு பிரிண்ட் பண்ணப்பட்டு மேசைகள்ல வைக்கப்பட்டிருக்க வேணும். ஒவ்வொரு திணைக்கள தலைவர்களுக்கும் அவர்களிடம் என்ன கேள்வி வரப்போகிறது என்பது ஒரு கிழமைக்கு முன்னமே தெரிஞ்சிருக்கணும். அவையும் பாவம் திடீரென்று நான் கால் பண்ணி உங்கள்கிட்ட போன முறை பட்ஜெட்ல இருபது விதமான காசு திரும்பி போயிருக்கேன்னா முழுசுறது என்னன்னு தெரியும். ஏனென்றால் அவங்க திடீரென்று இப்ப நாங்கள் கம்ப்யூட்டர் இல்ல பட் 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 பட்டன் அடிச்சு போட்டு சொல்றதுக்கு. அப்ப திணைக்கள தலைவர்கள் பாவம். அங்கதான் ஒவ்வொரு திணைக்கள தலைவர்களும் அர்ச்சுனாவினுடைய கேள்விகளுக்கு பதில் இல்லை என்று வந்து மூக்குடைப்படுறதுக்குரிய காரணம். இப்ப கெசட் என்று சொன்னால் ஒரு நாலேஜ் இருக்கணும். எப்ப அந்த கெசட் வந்தது, என்ன இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கிறோம், இதுவரைக்கும் எங்கெங்க அடையாள காணப்படுத்தப்பட்ட காணிகள் என்னென்ன, பாதினியங்கள் தொடர்பாக ஒரு ஒரு நாலேஜ் இருக்கணும். அவையும் பாவம் திடீரென்று எழுப்பி அந்த ஃபண்டுக்கு என்ன நடந்தது, இந்த ஃபண்டுக்கு என்ன நடந்தது என்று கேட்கல. அப்ப பாவம் கஷ்டப்படணும். அதாலதான் நான் உங்களுக்கு தெரியும், என்னுடைய முகப்புத்தகத்துல ஃபாலோ பண்றாங்களுக்கு வடிவாக தெரியும், ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னமே அடுத்த டிசிசி மீட்டிங்ல என்ன கேட்க போறேன் என்பதை கேள்வியாக அடித்து பிரதீபனுக்கு அனுப்பியிருந்தேன். நான் இதை ஒவ்வொரு திணைக்கள தலைவருக்கும் அனுப்புங்கோ, அவைகிட்ட பதில் எடுத்து எனக்கு அனுப்புங்கோ, அது பிறகு அதை பிரசன்ட் பண்ணுவோம். அதுதான் போன முறை மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டு கூட்டத்துல யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளவு, அந்த ஒதுக்கப்பட்ட பணத்துல எவ்வளவு பாவிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பாவிப்படாம இருக்கிறது, பிசிக்கல் ப்ரோக்ரஸ் என்ன, பினான்சியல் ப்ரோக்ரஸ் என்ன, அதாவது வந்து எவ்வளவு விதம் கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு போயிட்டு பினான்சியல் ப்ரோக்ரஸ் என்றால் எவ்வளவு செலவழிச்சிட்டீங்க என்பது தொடர்பாக கேள்வி கேட்டு அதான் பிரசன்ட் பண்ணப்பட்டது. நான் அதை கேட்கிறேன் என்னென்றால் அந்த விடயத்தை செய்யலாண்டால் ரெண்டு கவர்மெண்ட் ஏஜென்ட்டும் வந்து செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட விடுங்க. உங்களால் செய்யலாண்டா என்னென்றால் யாழ் மாவட்டத்தில் ஒரு அஞ்சு வருஷம் அரசியல் செய்கிறோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். சரியான விடயங்களை இப்ப நான் அவரோட கதைகளையும் நான் டீட்டெயிலாக கிளியரா சொன்னேன். உங்களோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நேற்றும் ஃபோன் பண்ணி காய்ச்சினா, இப்போ இன்றைக்கு காலமே கால் பண்ணி காய்ச்சினா வயசுக்கு மூத்தவர் என்றபடியால் அண்ணாண்ட ஒரு மரியாதை கொடுத்துருக்கு. இப்ப சேர் போடுங்கோ அது இது எல்லாம் நாங்கள் யாரோடையும் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் பழகுற விதம் அப்படி, கதைக்கிற விதம் அப்படி, பழகினாக்களுக்கும் தெரியும், கதைச்சாக்களுக்கும் தெரியும். இல்லை நீங்க அடிக்கத்தான் போறீங்க என்றால் அதுக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். எங்களுக்கு எல்லா வழியிலையும் மேலும் என்பதை தான் சொல்றேன். என்னண்டா அதையும் மீறி போன தடவை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு அழைக்கப்பட்ட போது தவிசாளர் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் கட்சியினுடைய எடுபிடிகள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை எப்படி கத்தி இந்த பிரச்சனை ஆரம்பமான என்பது தொடர்பாக இந்த வீடியோவை போடுகிறேன் பாருங்கள்.
சபைகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றன.
நீங்க உங்களை கௌரவ ரோடு
நீங்கள் பாக்கீங்க குப்பை இருந்து அதை எடுப்பை பாருங்க, எடுப்பாங்க. அது எங்களுக்கு தெரியும் குப்பை
முழு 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 ஊழல் செய்தது நீங்கள். நான் ஒரு இடங்கள்ல கூட ரோட்டெல்லாம் அப்படி இருக்கிற ஒரு அன்றாடம் ஒரு ரோடு காட்டுவாங்க. இப்படி அந்த தண்ணி காட்டுறது ரோட்டை காட்டுங்க.
ஆனால் அந்த பிரதேச சபைக்கு சவால்கள் இருக்கின்றன, அவை தீர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
முழு குப்பை போடுறது நீங்கள். இந்த மடுவு மாவட்டத்துல பயங்கர மோசமா இருக்கிற நீங்கள் ரோட்டை சனி போய் சும்மா அந்த பிரதேச சபையில எடுத்து வச்சோன்னு அங்க இருக்கிற வாச கார் காசு அடிக்கிறதோடு நீதிமன்ற வேலை
நீங்கள் சாதாரணமாக நிறுத்தமானமாக குற்றச்சாட்டை விடுங்கள். ஐயா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
தெரியும்.
பிரதேச சபையை என்றால் அதுக்கு மாகாண கணக்காய்வு இருக்கின்றது.
நீங்கள் உங்களுடைய அலுவலை பாருங்க. சும்மா பொதுவா நீ எந்த பிரதேச சபை? நீ எந்த பிரதேச சபை?
முறைப்பாடு செய்யுங்கள், முறைப்பாடு செய்யுங்கள்.
நீ எந்த பிரதேச சபை? நீ எந்த பிரதேச சபை?
நான் வழிகிழக்கு
வழியில நான் காட்டுவா அப்படி இருக்க ரோடுகள்
கட்டாயம் பாருங்கள். இப்போதே போ.
போய் பாருங்க. ரோடு சனம் இருக்கு, சனம் சொல்ல எப்படி இருக்குது?
உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்களே, நீங்கள் பாராளுமன்றத்திலே ஒரு தடவை கேட்டிருக்கின்றீர்களா?
சும்மா கதைக்கக்கூடாது டாக்டர்.
உங்களுடைய பதவி காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய காடர் இருக்கக்கூடிய அளவுக்கு நிரப்பப்படாமல் இருக்கின்றது.
இந்த ஆறு வருஷமா குப்பை எடுக்கிற ஆட்கள் இருக்கிறாரு.
எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளணி பற்றாக்குறை காணப்படுகிறது. எம்பி என்றால் அதுக்குரிய மரியாதை லூசு மாதிரி
பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி.
இது விசர்க்கதை, விசர்க்கதை. ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சக மக்கள் பிரதிநிதியை மதிச்சு நடக்கணும்.
நாங்க செய்யறோம்.
உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற வகையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் இந்த அவையிலே
பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ரோட்ல போகக்கூடிய ஒரு ஒரு ரோடு போய்
அமைச்சர் அவர்களே, இந்த இடத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற வகையிலே ஒரு கருத்தை குத்தி போகின்றன.
அதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணேன். ஒரு வேலையும் இல்லை.
தயவு செய்து எந்த உள்ளூராட்சி மன்றமாக இருக்கலாம், எந்த அரசு திணைக்களங்களாக இருக்கலாம், அந்தந்த திணைக்களங்களுக்கு உள்ள கணக்காக இருக்கின்றது, மாகாண கணக்காக இருக்கின்றது, பொது கணக்காக இருக்கின்றது.
அதை நான்
ஆகவே அவற்றின் அடிப்படையில் தான் நீங்கள் அங்கே ஊழல் இருக்கின்றது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாங்க எல்லா கணக்காளர்களும் படிச்சுதான் வந்தாங்க. சரி, அர்ஜுன் அர்ஜுன் அமைச்சர் அமைச்சர்
சாதாரணமாக நீங்கள் சாட்சியம் இல்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டு.
சரி.
இந்த வீடியோவிலே தெளிவாக இந்த உள்ளூராட்சி சபை தவிசாளர்களுக்கும் இந்த மா மாவட்ட மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதும், அதே நேரம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் தர வேண்டுமே ஒழிய நாங்கள் குப்பையாளர் நீ உண்ட வேலையை பாரண்டெல்லாம் கதைப்பதற்கெல்லாம் கதைக்க இயலாது. நீங்க தெரியாம வந்து இந்த உள்ளூராட்சி சபை இந்த தவிசாளர்கள் வந்து இந்த இதுல வந்து மாட்டிட்டோம் என்னென்றால் இப்போது இது ஒரு வழக்காக மாறுகிறது. நெடுகளும் பார்க்கல தானே பாவம் பாவம் என்று இது ஒரு வழக்காக மாறுகிறது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். அப்போது உங்களுடைய சட்ட வல்லுநர்களை கொண்டு வந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள். அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னென்றால் இங்க இருக்கிற பிரச்சனை என்ன, இந்த வழக்கினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்னென்றால், இதுல கடிதங்கள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், நீங்கள் இதுல சூம் பண்ணி இருக்கு, நீங்க பார்க்கலாம். அடிப்படை சித்தாந்தம் என்னென்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அவமதிக்கும் விதமாக வெளியே போடா நாயே விசரா என்றெல்லாம் கத்த முடியாது. நீங்க சும்மா கள்ள ப்ரொஃபைல இருந்து எழுதலாம், சொந்த ப்ரொஃபைல இருந்து எழுதுறதும் சொந்த வாய்கள்ல வீடியோக்கள்ல கத்துறதும் உங்களுக்கு ஆபத்தானதாக அமையும். அதை இப்ப நான் தெளிவாகவே உங்களுக்கு போட்டு விடுறேன். ஏனென்றால் நெடுகளும் பொறுமையா இருக்கல, அதுதானே நாங்க தெளிப்பலையில வேலை செய்து நாங்கள் என்றதுக்காக நெடுகளும் ரோட்ல போற விசர் நாய் திலத்தும் போது நாங்கள் பொறுமையாக இருக்கலாம். சில நேரம் அந்த விசர் நாயை அடித்து கொலை செஞ்சு தாட்டு மற்ற நாய்களுக்கு விசர் வராம பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சோ நெடுக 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 இப்படியான வேலைகளை என்ன, நான் இது வரைக்கும் யாருமே வழக்கு வழக்கு இந்த வரைக்கும் யாருக்குமே வழக்கு போட்டதில்லை. இது சிறப்புரிமை மீறல், இது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் வழியா பாராளுமன்றமே போடும். இந்த கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறேன். அதுல முன்னுக்கு இருக்கிறது வந்து ஆங்கிலத்துல, நான் ஆங்கிலத்தினுடைய தமிழாக்க சொல்றேன். எங்களுடைய கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். எங்களுடைய honourable minister Ramalingam Chandrasekaran Pradeepan government ஏஜனுடைய தலைமையில் நடத்தப்பட்ட இந்த மீட்டிங்ல வந்து பதினேழாம் தேதி அன்றைய தினம் தவிசாளர்கள் முக்கியமாக சுயிர்தன் என்பவரால, அதை தவிர நிரோஷ் என்பவராலையும், அதை தவிர இங்கால ஒரு ஆள் இருந்தவர், அவருடைய பெயர்கள் தெரியாத அவை இங்கே வரைகளை கூப்பிடுவார்கள் தானே என்பவர்கள் மீது நான் பாராளுமன்றத்திலே சிறப்புரிமை பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறேன். இது சிறப்புரிமை கமிட்டிக்கு போகும், அவர்களுக்கு அழைப்புகள் வரும், அவர்கள் அழைப்புகள் அனுப்பப்பட்டு அங்கிருந்து வருவார்கள். சரிதானே?
இதுல பிரதீபன் அவர்களுக்கு இப்போது கால் பண்ணி கேட்டேன், இந்த தவிசாளர்களுடைய பெயர்கள் உள்ள அழைப்பு கடிதத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி தான் அழைப்பு கடிதங்கள் அனுப்பி தான் தான் அழைத்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் நான் அந்த பதினேழு பேர் என்றால் பதினேழு பேருடைய பெயரை தாருங்கள் என்று கேட்டபோது பேர் அடித்து அனுப்பவில்லை, பொது கடிதமாக அனுப்பியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதனுடைய அது தன்னுடைய ஆபீஸ் காப்பி அதை தரையலான்னு சொல்லியிருக்கார். இப்ப ஆர்டிஐ போட்டு எடுக்கிற பெரிய வேலை இல்லை. இது ஏன் நான் அவர்கிட்ட கேட்டேன் என்றால், இது ஆட்டோமேட்டிக்கா பார்லிமெண்ட் ஜி ஏ பிரதீபனை கூப்பிட்டு விசாரித்து யார் யார் தவிசாளர் என்று சொல்லி பிரதீபனிடமிருந்து எடுக்கும். அவை இதுல தரமாட்டேன் என்று சொல்லி அடம்பிடிக்கிறது முக்கியமல்ல. இதுல பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் மீறப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் என்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து அவரை அவமானப்படுத்தும் வகையிலும் அவருடைய பாராளுமன்ற பதவிகளை கேள்விக்குட்படுத்தும் வகையிலும் கீழ்த்தரமான வார்த்தைகளால் கதைக்கும் போது அது பாராளுமன்றமே அவ அவமானப்படுகிறது. அந்த அடிப்படையில பீனல் கோட் செக்ஷன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டில பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்டில் ஏழு வருடங்கள் வரைக்கும் உள்ள போகக்கூடிய ஒரு குற்றவியல் குற்றம். அதை மற்றாக்களுக்கு வழங்கப்படுத்துறேன். ஆகவே மூக்குத்தனமாக பேஸ்புக்குகள்ல நீங்கள் அப்படி எழுதாதீங்கோ, எழுதினால் அது பிரச்சனை. சரிதானே? சரி. இரண்டாவது, அதனுடைய தமிழாக்கத்தையும் நான் இதுல போட்டிருக்கிறேன். அந்த தமிழாக்கத்தையும் பாருங்கள். இந்த தமிழாக்கம் தெளிவாக என்னுடைய முறைப்பாடை, நான் வாசிக்க போகின்ற முறைப்பாடை இங்க தமிழாக்கம் தந்திருக்கிறது. ஆகவே இனிவரும் காலங்கள்ல இப்ப இவர்களுடைய இது ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். நான் அல்ல, எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசியல் கருத்துக்களை பகிருங்க. இவர் அரசியல்வாதியா இருக்கீங்கல்ல, அதை செய்தவர் இதை செய்தவர். இப்ப நான் கேட்கிறேன் தானே, ஏன் குப்பை அள்ளு படையில எங்க காசு, அதுகளை கேளுங்க. அதை விட்டுப்பட்டு தனிப்பட்ட ரீதியில நீங்கள் எந்த ஒரு அரசியல்வாதியை நோக்கி, ஏற்கனவே நான் நினைக்கிறேன் மஸ்தான் அவர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் மஸ்தானை கேவலமா பேசியதற்காக ஒரு நபர் ஆறு மாதங்கள் சிறை சிறையிலிருந்து வந்ததாக ஞாபகம் எனக்கு தெரியல. சோ அந்த நிலைமைக்கு தான் இவர்களுடைய நிலைமையும் போகிறது. மற்றவர்களும் சற்று அவதானமாக கள்ள ப்ரொஃபைல் எழுதும். கள்ள ப்ரொஃபைல் எழுதும் போது நாங்கள் அதை போலீசிடம் கொடுத்து ஒரிஜினல் ப்ரொஃபைல் யாருடைய போன்ல இருக்கிறது என்பதை பார்த்து அதையும் எடுத்து பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கதாக கூடிய கூடியதாக இருக்கும். ஆகவே நான் இவ்வளவு செய்யக்கூடாதுன்னு நினைத்த உண்டு. பாவம் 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 பாவம், இவ்வளவு நாளும் ஒரு நாளுமே செய்யக்கூடாது இல்ல அரசியல்வாதி என்றதால தானே பேசினோம் என்று பார்த்தால் அது அது மீறி போய் இப்போது பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச உறுப்பினரும் சமமா, நீ வெளியே போடா நாங்கள் இங்க நடத்துறோம் என்கிற அளவுக்கு போயிருப்பது சற்று பாராளுமன்றத்துக்கும் அவமானம் என்ற அடிப்படையில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகிறது பாராளுமன்றத்துக்கு ஊடாக. இங்கே இவை விசாரிக்கப்பட்டு அந்த வீடியோக்கள், இந்த வீடியோ இதில் போட்டிருக்கேன், அவை முழுவதுமாக அலசி ஆராயப்பட்டு ஒருவருடைய ஸ்டேட்மெண்ட் எடுக்கப்பட்டு அது பிறகு அட்டர்னி ஜெனரல் அவர்கள் இந்த வழக்கினை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போவார்கள். கொண்டு போகின்ற சந்தர்ப்பத்தில் பீனல் கோட் செக்ஷன்ல மட்டுமல்ல டிஃபமேஷன் வழக்குகளும் விழும். அப்போது அவை உறுதி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் டிஃபமேஷன் வழக்குகள் விழும்போது மில்லியன் கணக்காக தர வேண்டியிருக்கும். நான் யாரையுமே கஷ்டப்படுத்துறவன் அல்ல, ஆனால் நீங்கள் கஷ்டப்படுத்தும் போது ஒரு அளவுக்கு தான் என்னால் தாங்க முடியும். அந்த விளக்கங்கள் இதுல இருக்கிறது. நாளைய தினம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.